19ஆம் நூற்றாண்டில் மகாராஷ்டிரா மாநிலம். பேஷ்வா இரண்டாம் பாஜிராவ் மகாராஷ்டிரா மாநிலத்தை 19ஆம் நூற்றாண்டில் ஆட்சி செய்து வந்தார். அவரது ஆட்சி வீண் செலவிற்கும் நிர்வாக திறமையின்மைக்கும் பெயர் போனது. மக்களின் சொத்துக்களை தனதாக்கிக் கொள்வது மற்றும் அவர்களின் மனைவிகளை தனக்கானவர்களாக கருதுவது என பல்வேறு வகைகளில் மக்களை துன்புறுத்தி வந்தான். மகாராஷ்டிரா மக்கள் தொகையில் 5% கூட இல்லாத பிராமணர்கள் மேற்கத்திய கல்வியை பயின்று இந்தியர்களுக்கென்று ஒதுக்கப்படும் அரசாங்கத்தின் முக்கிய பதவிகளையும் பொறுப்புகளையும் அனுபவித்து வந்தனர். சாதிய கட்டமைப்பு கொடுமையானதாக இருந்து வந்தது. தாழ்த்தப்பட்ட சாதியினரான மகர், மங்ஸ், சாம்பாஸ், பங்கி மற்றும் தெட்ஸ் ஆகியோர் உயர் சாதி மக்கள் வாழும் தெருக்களிலும் கூட நடக்க முடியாத நிலை இருந்தது.
உட்காருங்கள், உட்காருங்கள். நம்முடைய நிழல் பிராமணர்கள் மீது பட்டுவிடக்கூடாது.
ஆனால் 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் நம்பிக்கையூட்டும் வகையில் நிகழ்வுகள் நடக்கத் துவங்கின. மேற்கத்திய கல்வி முறை பரவத் துவங்கியது. இயந்திரங்களின் வளர்ச்சி, ரயில் போக்குவரத்து, தகவல் தொடர்பு சாதனங்களின் வரவு ஆகியவற்றால் நகரங்கள் வளரத் துவங்கின. இந்தியாவின் மற்ற மாகாணங்களில் உள்ள மக்களின் எழுச்சியைப் போல் மகாராஷ்டிரத்தில் உள்ள மக்களும் சமூக இயக்கமாக மாறத் துவங்கினர். இத்தகைய ஒரு காலகட்டத்தில் தான் SAVITRIBHAI PHULE சதார் மாவட்டத்தில் உள்ள நைகான் என்ற கிராமத்தில் 1831ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 3ஆம் நாள் பிறந்தார். SAVITRI ரொம்ப தைரியமான பெண்ணாக வளர்ந்து வருகிறாள்.
கோவிந்த் ஏன் அழுகிறான்?
மரத்துல பாம்பு இருக்கா, இறங்க முடியாம மாட்டிக்கிட்டான்.
எல்லாரும் நகருங்க. கோவிந்த் அழாத, நான் வரேன்.
1840ஆம் ஆண்டு SAVITRI க்கு 9 வயதாகிறது.
நான் SAVITRI யை மணந்து கொள்ள ஒருவரை கண்டுபிடித்து விட்டேன். அவர் கோவிந்தராவின் மகன், மால்சாதியைச் சேர்ந்தவன்.
அவன் பெயர் என்ன?
ஜோதிராவ்.
அவர்களுடைய திருமணத்தின் போது SAVITRI க்கு 9 வயது, பூலேவுக்கு 13 வயது. திருமணத்திற்கு பிறகு SAVITRI பூனேவிற்கு இடம்பெயர்ந்தார். அவளது கணவர் ஜோதிராவ் ஒரு மிஷன் பள்ளியில் படித்துக் கொண்டிருந்தார். அவருடைய சித்தப்பா மகள் சுகுணாபாய் ஒரு விதவை. அவருடைய பேருதவியால் மட்டுமே அவர் தன் படிப்பை முடிக்க முடிந்தது.
நீ உன் மகனை திரும்பவும் பள்ளிக்கு அனுப்பு. நான் வேலை செய்யற பள்ளியின் தலைவர் ஜான் அவன் படிப்புக்கு உதவி செய்யறதா சொல்லியிருக்கார்.
சரி சரி, படிக்கட்டும்.
நான் ஆண்களுக்கு இணையாக பெண்கள் இருப்பதை விரும்புகிறேன். நம்முடன் வாழ்பவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமல்லவா? இவ்வுலகம் நம் தேசம். எல்லா மனிதர்களுக்கும் நல்லதை செய்வதே மதம்.
என்ன சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள்?
நான் பெண்களுக்கென்று போதுமான அளவு பள்ளிக்கூடங்கள் இல்லாததை பற்றி கவனித்து வருகிறேன். இந்நாட்டிலுள்ள பெண்கள் முன்னேறாமல் நாடு எப்படி முன்னேற முடியும்? நாம் முன்னேறவே முடியாது. அதனால் நாம் ஒரு பெண்களுக்கான பள்ளியை துவங்குவோம்.
சரி, பெண்களுக்கான பள்ளி என்றால் யார் ஆசிரியராக பொறுப்பேற்க முடியும்?
நான் உனக்கு கற்றுக் கொடுக்கிறேன். நீயே ஆசிரியராகலாமே.
சரி, அப்படியே செய்வோம்.
ஜோதிராவ் தன் மனைவிக்கு கல்வி கற்றுக் கொடுக்க துவங்கினார். SAVITRI அகமது நகரில் திருமிகு ஃபரர் நடத்தி வந்த பள்ளியில் பயின்றார். பின் ஆசிரிய பயிற்சி பெற பூனாவில் உள்ள நார்மன் பள்ளியில் சேர்ந்தார். 1848ஆம் ஆண்டு ஜோதிராவ் பூலே பூனாவில் உள்ள பிடவாடாவில் பெண் குழந்தைகளுக்கான பள்ளிக்கூடத்தை துவங்கினார். SAVITRI அதன் தலைமை ஆசிரியராகவும் ஆசிரியையாகவும் பொறுப்பேற்றார்.
நான் ஒரு பிராமணத்தி. இந்த முத்தா மகர் சாதி பெண். அவளுடன்லாம் சேர்ந்து உட்கார முடியாது.
இப்பள்ளியில் அனைவரும் சமம். உன்னை போலவே முக்தாவும் மனித பிறவி. அவளுடன் உட்கார முடியாது என்று சொல்லக்கூடாது.
SAVITRI ஒரு ஆசிரியராக பல்வேறு சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. பெண்கள் கல்வி கற்க வேண்டும் என்பது மிகப்பெரிய புரட்சிகரமான செயலாக கருதப்பட்டது. பலர் பூலேவின் முயற்சிக்கு பல்வேறு வகைகளில் எதிர்ப்பு தெரிவித்தனர். சாவித்ரிபாய் பள்ளிக்கு செல்லும் பொழுது அவர் மேல் சாணியையும் கல்லையும் வீசி எறிந்தனர்.
ஏய், பள்ளிக்கூடமா நடத்துற பள்ளிக்கூடம்?
முதல்ல அடுப்பாங்கரையை ஒழுங்கா பாரு.
தயவு செய்து என்னை போக விடுங்கள். நான் என் கடமையை செய்ய வேண்டும். இவர்களுக்கு மத்தியில் பள்ளிக்கு சென்று வருவது எனக்கு சிரமமாக இருக்கிறது. இதற்கு தீர்வே இல்லையா?
ஏன் இல்லை? மாற்றுப் புடவை ஒன்றை வைத்துக்கொள். வகுப்பறைக்கு செல்வதற்கு முன் மாற்றிக்கொள்ளலாம்.
பூலேவுக்கு எதிராக பெரிய எதிர்ப்பலை இருந்து கொண்டே இருந்தது. அக்கால தலைவர்கள் பலரும் கூட பெண் கல்விக்கு எதிராக இருந்தனர். பூலேவின் செயல்பாடுகளுக்கு எதிராக அவரது தந்தை கோவிந்த்ராவை தூண்டிவிட்டனர். அவர்கள் பள்ளியை மூடாத பட்சத்தில் வீட்டிலிருந்து வெளியேற்றும்படி வற்புறுத்தினர்.
பெண்களுக்காக நடத்தும் பள்ளியை நீ மூட வேண்டும். எல்லோரும் அதற்கு மறுப்பு தெரிவிக்கின்றனர்.
என் உயிருக்கே ஆபத்து வந்தாலும் நான் இந்த பள்ளியை மூடமாட்டேன்.
அப்படின்னா நீயும் மனைவியும் இந்த வீட்டில் இருக்காதீங்க, வெளியில போங்க.
அவர்களது கல்வி சார்ந்த வேலைகள் வளர்ச்சி அடைய துவங்கியது. இது குறித்த பூனா அறிக்கை.
பூலேவின் பள்ளியில் பயின்ற பெண்களின் எண்ணிக்கை அரசு பள்ளியில் படிக்கும் ஆண்களின் எண்ணிக்கையை விட 10 மடங்கு அதிகமாக இருந்தது. அதோடு இங்குள்ள பெண்களுக்கு போதிக்கும் போதனா முறையும் அரசு பள்ளியை காட்டிலும் பல மடங்கு நவீனமானதாக இருந்தது. இந்நிலை தொடருமானால் பூலேவின் பள்ளியில் படிக்கும் பெண்கள் அரசு பள்ளியில் படிக்கும் ஆண்களை விட பல மடங்கு உயர்ந்த நிலையை அடைவர். வரும் தேர்வில் இப்பள்ளியில் உள்ள பெண்கள் பெரும் வெற்றியை தழுவுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அரசு பள்ளிக்கல்வித்துறை இது தொடர்பாக உடனடியாக செயலாற்ற வேண்டியுள்ளது. இப்பெண்களின் அபார கல்வி அறிவு ஆண்களை தலைகுனிய வைப்பதற்கான வாய்ப்பு தந்திருக்கிறது.
1852 அரசு பூலேவும் Savitri யும் நிறைய பள்ளிகள் துவங்கியதற்காக பாராட்டு விழா ஒன்றை ஏற்பாடு செய்தது. கல்விப்பணியின் தொடர்ச்சியாக பூனாவிற்கு அருகிலுள்ள கிராமங்களில் படிக்கும் பெண்கள் தங்கி படிப்பதற்கான விடுதியை துவங்கினர்.
மனது புண்படும்படியான ஒரு விஷயம். என் நண்பர் கோவிந்த் வீட்டில் வேலை செய்கிறாளே காஷிபாய், உனக்கு அவளை நினைவிருக்கிறதா?
அழகான ஒரு இளம் பெண்ணை தானே, நன்றாக நினைவிருக்கிறதே.
சாஸ்திரி அவளை கர்ப்பமடைய செய்துவிட்டது மட்டுமல்லாமல் குழந்தைக்கு பொறுப்பேற்க மறுக்கிறான். ஆதரவற்ற அவள் என்ன செய்வதென்பதே தெரியாமல் குழந்தையை கொன்றுவிட்டாள். அதற்காக போலீஸ் அவளை கைது செய்துவிட்டது.
பாவம், அந்த பெண்ணுக்கு யார் உதவுவார்கள்?
அது மட்டுமல்ல, அப்பெண்ணுக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டு தற்போது அந்தமானில் உள்ள காலாபாணி சிறையில் அடைக்கப்பட்டுள்ளாள்.
நம் நாட்டில் விதவைகள் எப்படி நடத்தப்படுகின்றனர் என்பதற்கு இதெல்லாம் உதாரணம்.
Savitri, எனக்கு ஒரு யோசனை. நாம் ஏன் விதவைகளுக்கான இலவச விடுதியை தொடங்கக்கூடாது? யாருமா அது? இங்க பாரு, என்ன பண்ண போற?
என் வாழ்க்கை அப்படி. நான் ஏதாவது சொன்னா உங்களுக்கு புரிய போகுதா என்ன?
உனக்கு என்ன நடந்தது? என்னால் எதுவும் செய்ய முடியுமா என யோசிக்கிறேன்.
நான் ஒரு கர்ப்பிணி. என்னையும் என் பிள்ளையையும் வெறுத்து ஒதுக்குறாங்க. நானும் என் வயிற்றுல உள்ள பிள்ளையும் சாவதே மேல்.
இதுதான் உன் பிரச்சனையா? நானும் என் மனைவியும் உன்னை போன்ற பெண்களுக்கு விடுதி ஒன்று நடத்தி வரோம். நீ அங்கே வந்து தங்கி உன் பிள்ளையை பெத்தெடு. அங்கு உன்னை யாரும் எந்த வகையிலும் கஷ்டப்படுத்த மாட்டாங்க.
இந்த பெரிய உதவியை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன்.
Savitribai யும் பூலேயும் அந்த விதவையின் குழந்தையை தத்தெடுத்து வளர்த்தனர்.
குழந்தைகள் தங்கள் கல்வியை பாதியிலேயே நிறுத்துவது பற்றி நாம் ஏதாவது செய்தாக வேண்டும். பாடம் அவர்கள் விரும்பி படிக்கும்படியாக இல்லை. அவர்கள் ஆர்வமுடன் பயிலும்படியான சூழலை ஏற்படுத்தும் பொழுதுதான் பள்ளியை விட்டு நிற்காமல் இருப்பார்கள்.
மாணவர்கள் தொடர்ந்து கல்வி கற்க வேண்டும். அவர்களுக்கு ஏதேனும் உதவித்தொகை வழங்கலாமா?
இல்லை இல்லை, கல்வியின் அவசியத்தை பெற்றோர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அவர்கள் கல்வி கற்றிருந்தால் குழந்தைகள் கல்வி கற்க வேண்டிய அவசியத்தை உணர முடியும். அதனால் நாம் பெரியவர்களுக்கான எழுத்தறிவு திட்டத்தை துவங்கலாமா?
பூலே தனது வீட்டிலேயே முதியோர் கல்வி திட்டத்தை துவங்கினார். 1868 நைகானில் இருக்கும் பொழுது உடல் நலமில்லாமலிருந்து சரியாகி கொண்டிருந்த நேரம்.
Savitri, கணேஷ் பிராமணன், உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது. ஏன், அதற்கென்ன?
அவன் மக்கர் இன பெண்ணான ஷார்ஜாவை காதலிக்கிறான். அப்பெண் கர்ப்பமுற்றுள்ளாள். இது 6வது மாசம். கிராமத்தார்கள் அதை கண்டுபிடித்து விட்டனர். அவர்கள் இருவரையும் ஊரை சுற்றி இழுத்து வந்து கொல்லப்போவதாக திட்டமிட்டுள்ளனர்.
அவர்களை காப்பாற்ற ஏதாவது செய்ய வேண்டுமே.
நீ ஏன் அதிலெல்லாம் போய் தலையிடுகிறாய்? உனக்கும் அதற்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. அமைதியாக இரு.
இச்சமூகத்தில் அநீதி எங்க நடந்தாலும் எனக்கு சம்பந்தம் இருக்கு, உனக்கும் அதுல சம்பந்தம் இருக்கு. நீயும் நானும் இவங்களெல்லாம் கண்டும் காணாம இருந்தோம்னா எந்த மாற்றமும் நடக்க போறதில்ல. நீங்கள் அவர்களை கொல்ல முடியாது. அவர்களை கொன்றால் இங்குள்ள அனைவரும் ஜெயிலுக்கு போக வேண்டும். வெள்ளையர்களுடைய சட்டம் எவ்வளவு கடுமையானது என்று உங்களுக்கு தெரியாதா?
அவ சொல்றது சரிதான். நாம வேற எதனா தண்டனை தரலாம்.
இந்த பிராமண காதகனையும் அந்த தீண்டத்தகாத பொண்ணையும் இந்த கிராமத்தை விட்டே துரத்தி அடிக்கணுங்க.
எனக்கு நன்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் என் கடமையை செய்தேன். இப்பொழுது நீங்கள் இக்கிராமத்தில் இருந்து வெளியேறியாக வேண்டும். தயவு செய்து பூனாவிற்கு சென்று என் கணவரை பாருங்கள். அவர் உங்களுக்கு ஏதேனும் வேலை வாங்கி கொடுப்பார்.
1877ஆம் ஆண்டு மகாராஷ்டிராவில் பெரிய வறட்சி வந்தது. அதனால் மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகினர்.
பூலே வறட்சி நிவாரண நிதி சேகரித்தார். தங்கவாடி என்ற இடத்தில் விக்டோரியா பாலாசிரமத்தை துவங்கி மக்களுக்கு உணவு வழங்க ஏற்பாடு செய்தார். பூலே 1890ஆம் ஆண்டு நவம்பர் 28ஆம் நாள் இறந்தார். அவரது இறுதிச் சடங்கின் பொழுது யஷ்வந்த் தீச்சட்டியை தூக்குவதாக ஏற்பாடாகி இருந்தது.
நான் அவருடைய மனைவி. நான் தீச்சட்டியை தூக்குகிறேன்.
Savitri தன் கணவனின் உடலுக்கு கொள்ளி வைத்து இறுதி மரியாதை செலுத்தினார். பெண்கள் கொள்ளி வைக்கும் பழக்கத்தை அனுமதிக்காத இச்சமூகத்தில் அதுவும் முக்கியமான சமூக மாற்றமாக இருந்தது. இதை பார்த்த பொதுமக்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. பூலே இறந்த பிறகு சாவித்ரிபாய் சத்தியசோதக் சமாஜை பொறுப்பேற்று நடத்தினார். 1893ஆம் ஆண்டு சாஸ்வாதில் நடந்த சத்தியசோதக் மாநாட்டின் தலைவராக இருந்தார். 1896 பெரும் பஞ்சம் வந்தது. அதைத் தொடர்ந்து 1897 பிளேக் நோயும் மக்களை தொற்றிக் கொண்டது. இந்த 2 ஆண்டுகளும் நிவாரண வேலைகளிலேயே ஈடுபட்டார். அச்சமயத்தில் யஷ்வந்தை இராணுவ படையிலிருந்து திரும்பி வரும்படி கேட்டுக்கொண்டார். பிளேக் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான மருத்துவமனையை துவங்கினார்.
மகர் குடியிருப்பில் வாழ்ந்து வந்தாரே பாண்டுரன் பாபாஜி.
ஆமாம், அவருக்கு என்ன?
அவருக்கொன்றுமில்லை. அவரின் மகனை கொடிய நோயான பிளேக் நோய் தாக்கிவிட்டது.
நான் அவனை மருத்துவமனைக்கு கொண்டு செல்கிறேன்.
அக்குழந்தையை மருத்துவமனைக்கு தானே தூக்கிச் சென்றதால் அவரையும் பிளேக் நோய் தொற்றிக்கொண்டது. மற்றவர்களுக்கு சேவை செய்ய தன்னை அர்ப்பணித்ததால் உயிரையே விடக்கூடிய தைரியம் சாவித்திரியுடையது. 1897ஆம் ஆண்டு மார்ச் 10ஆம் நாள் அவர் உயிர் பிரிந்தது.